மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கிட்டத்தட்ட ஐநூறு ஸ்டாக்குக்கு மேலே இருபது பர்சன்ட் வரைக்கும் கீழே இறங்கி இருக்குது இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும். இது எல்லாமே மிட் கேப் ஸ்டாக்ஸ். இந்த நேரத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்குக்கு கிட்டத்தட்ட அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ஜிஎஸ்டி நோட்டீஸு போயிருக்கு. இதனாலையும் இந்தியன் ஓவர்சீஸோட ஷேர் விலை இறங்கியிருக்கு. சென்னை டேக்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து எழுநூறு கோடி ரூபாய்க்கு சரக்கு மற்றும் சேவை பொறுப்பிற்கான ஜிஎஸ்டி நோட்டீஸு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்குக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால மார்க்கெட்டு கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் இறங்கிச்சு. அதே நேரம் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கோட கியூ த்ரீ ரிசல்ட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல லாபம் தான். எங்களுக்கு அக்டோபர் டு டிசம்பர் நிகர லாபமே இருபத்தோரு பர்சன்ட் ஏறி இருக்கு. இது வந்து போன வருஷத்துக்கு குவார்டரான எழுநூத்தி இருபத்தி மூணு கோடியை விட இந்த வருஷம் குவார்டர்ல எட்நூத்தி எழுபத்தி நாலு கோடியா எங்களுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ எங்களுக்கு இது லாபம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்போட நியூஸ் அடுத்து ஐடி ஸ்டாக் எல்லாமே கொஞ்சம் டவுன்ல தான் இருக்குது. இது மட்டும் இல்ல, Nifty ஃபிஃப்டி இண்டெக்ஸும் கிட்டத்தட்ட பத்தொன்பது பர்சன்ட் இறங்கி இருக்கு. இந்த நேரத்துல டிட்டாகிராக் ரயிலோட ஷேரு ஐம்பத்தி ரெண்டு வார லோவை தொட்டுடுச்சு. இன்வெஸ்டருக்கு இதனால கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு கோடி வரைக்கும் நஷ்டம் பிப்ரவரி மாசம் மட்டுமே. இதுல இருந்து இவங்க எப்படி ரெக்கவர் ஆவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த நேரத்துல டிட்டாகிராக்கோட சார்ட் எங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாசம் ஆயிரத்தி எட்நூறுல இருந்த ஸ்டாக்கு ஆயிரம் ரூபாய் இறங்கி இன்னைக்கு வெறும் எழுநூறு ரூபாயில வந்து நிக்குது. ஸோ எவ்வளோ பெரிய லாஸை அவங்களோட இன்வெஸ்டர் மீட் பண்ணி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. இன்னைக்கு மார்க்கெட் கேபிட்டல் வெறும் ஒன்பதாயிரத்தி அறநூறு கோடி. கடன் வேல்யூ ஒன்றும் பெருசாக இல்லை. இருந்தாலும் இவங்களோட ஃபேஸ் வேல்யூ ரெண்டு தான். ஃபேஸ் வேல்யூவும் இல்லை, அதே நேரம் மார்க்கெட்டும் இப்போ இறங்கி இருக்கு. இந்த நேரத்தில் ஆல்ரெடி யாராவது ஹோல்டிங்ல இருக்கிறீங்கன்னா அவங்க மட்டும் ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ண பாருங்க. ஏன்னா இதோட ஃபியூச்சர் வேல்யூ முந்நூறுக்கும் போகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எழுநூறுல இருந்து பாதி முந்நூறு இல்லை முந்நூற்றம்பது. ஆனால் இவங்க முந்நூறுக்கும் போகும்னு சொல்றாங்க. அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். டிவிடன் கொடுக்குற ஸ்டாக் தான் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய லாஸுக்கு அப்புறம் அவங்க கொடுக்குற ஒரு ரூபா ரெண்டு ரூபா டிவிடெண்டை வச்சு நாம ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. ஸ்டாக் ஏறுன்னு தெரியும் போது தான் வாங்கணும். இப்போதைக்கு இது கீழே இறங்கி அறுநூத்தி எழுபத்தஞ்சுலேருந்து இப்போ எழுநூறுக்கு வந்திருக்கு. மேபி ரெக்கவர் ஆகி மேலே வரும் அப்படின்னு நம்புவோம். இந்த நேரத்தில் ஜிண்டால் ஸ்டீலை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீல் மேக்கர் கம்பெனியில் இவங்களுடைய போர்டுல இருந்து ஒரு அப்ரூவல் வந்திருக்கு. நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டி ஸ்டேக்கை ஏஜிஎஸ் ட்ரீம்ஸ் பிரைவேட் லிமிடெடுக்கும் உட்கிரிஸ்ட் ட்ரீம் வெஞ்சர் பிரைவேட் லிமிடெட் இவங்க ரெண்டு பேர் கூட ஜிண்டால் ஸ்டீலோட ஷேரை zero point five five percent, அதாவது ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா இந்த ரேஞ்சில் க்ளோஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய மார்க்கெட் கேபிட்டல் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. இதில் கிட்டத்தட்ட zero point two four lakh வேல்யூவை கைமாற்றி இருக்காங்க. இதன் மூலம் ஒரு ஒன்று புள்ளி நாலு கோடி ப்ராஃபிட் வரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதனால தான் ஜிண்டால் ஷேரில் இப்போ ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் ஒரு வேல்யூ பார்த்துருவோம். இதனுடைய இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ அறுநூத்தி எட்டு. ஃபியூச்சரில் இது நானூறுரூவாய்க்கு போகும்னு சொல்கிறாங்க. கடனும் இருக்கிற ஒரு கம்பெனி. ஆர்ஓஇ ஓரளவுக்கு okay, return on equity okay, dividend payout நல்ல டிவிடெண்ட் கொடுக்குற ஸ்டாக்காக தான் இருக்குது. ஸோ ஆல்ரெடி யாராவது ஹோல்டிங்கில் இருக்கிறீங்கனாக்கா அவங்க இதை பற்றி என்ன ஏதுன்னு பாருங்கள். மார்க்கெட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இறங்கி ஏறி இறங்கி எட்நூறுலேருந்து அறநூறுக்கு வந்திருக்கு. இங்கேருந்து இவன் ஒரு ஐநூறுக்கு போவானா அப்படிங்கிறது ஒரு டவுட்ஃபுல்லாக தான். ஆனால் இங்கேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான வேல்யூ அதிகமாகவே தெரியுது. ஸோ இதில் ஹோல்டிங்கில் இருக்கிறவங்க மட்டுமே இந்த ஸ்டாக்கை பாருங்கள். புதுசாக கை வைக்கிற நேரம் இது கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. தேவையில்லாமல் எங்கேயும் போய் மாட்டிக்க கூடாது. அடுத்தது வருண் பிவரேஜஸ். வருண் பிவரேஜஸும் அவங்களுடைய ஃபிஃப்டி டூ வீக் லோவை ஹிட் பண்ணி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட் இறங்குனதுக்கு அப்புறம் இப்போ அது ஃபிஃப்டி டூ வீக் லோவான அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதை தொட்டு இருக்கு. இவங்க அவங்களோட பெப்சிகோ கம்பெனியை எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. யார் கூட? S P G Beverages Ghana Limited. So இவங்களும் அவங்களும் சேர்ந்து அவங்களுடைய கம்பெனியை எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டா அவங்க கிட்டத்தட்ட டாலர் பதினஞ்சு மில்லியனை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியன் மதிப்புல நூத்தி இருபத்தி ஏழு கோடி. அப்படி இருந்தும் மார்க்கெட் இறங்கி இருக்கு. ஸோ இவங்க இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அதில் ஒரு நல்ல பெனிஃபிட் ஆயிடுச்சாக்கா ரெக்கவர் ஆகி மேலே வருவாங்கன்னு நாம எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் வருண் பீவரேஜஸோட இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸு நானூற்றி எண்பத்தி மூணு. கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பதுல இருந்து இறங்கி நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டு மறுபடியும் ஒரு முப்பது ரூபா மேலே வந்திருக்காங்க. காம்பினேஷன் முடிஞ்சு மேலே வருவாங்கன்னு நாம எதிர்பார்க்கலாம். இவங்களோட ஃபேஸ் வேல்யூவும் ரெண்டு தான். மார்க்கெட் கேபிட்டல் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி அப்படின்னும் போது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கம்பெனி தான், நம்பி வாங்கலாம். ஆனால் புதுசாக யாரும் வாங்க வேணாம். ஆல்ரெடி நீங்கள் இந்த ஸ்டாக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா கூட ஒன்று ரெண்டுன்னு சேர்த்து வாங்க பாருங்க. வருண் பீவரேஜில் எஃப்ஐஐ ஹோல்டிங் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மேபி எஃப்ஐஐ இன்வெஸ்டரும் அதிகமாக வராங்க, டிஐ இன்வெஸ்டரும் அஞ்சுல இருந்து ஏழு பர்சன்டா ஏறி இருக்காங்க. அப்படின்னும் போது ஃபியூச்சர்ல இது மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக தெரியுது. யார்கிட்டயாவது ஸ்டாக் இருக்குனாக்கா அவங்க அடிஷ்னலாக ப்ளஸ் பண்ண பாருங்க. கம்மியாயிடுச்சு உங்க ஸ்டாக்கோட வேல்யூனாக்கா ஆவரேஜ் பண்ண பாருங்க.
ஒன்று ரெண்டுனே வாங்குங்க, ஒரேடியாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டிக்காதீங்க. ஏன்னா மார்க்கெட் எல்லாமே இறங்கிட்டு இருக்க நேரத்தில் இவங்க ஏறுறாங்க. இருந்தாலும் மார்க்கெட் அடி வாங்கும்போது கூட சேர்ந்து இவங்க அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான எக்ஸாம்பிள். ஓகேங்களா? அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. என்றும் அன்புடன் உங்கள் எம் கே. நன்றி, வணக்கம்.